பகவான் செவ்வாய். இந்த ரீதியா எனக்கு இந்த கிரகங்கள் வேலை செஞ்சுச்சு அப்படின்னா இதுக்கு விமோச்சனம் என்ன அப்படின்னா, நான் சொன்ன பாத்தீங்களா, சூரியன், சந்திரன், புதன், குரு, இந்த 4 கிரகங்கள் இவங்களை பார்க்கணும். இந்த 4 கிரகங்கள், இந்த சனி, இப்ப இவங்க இதுல சிக்கியிருந்தாங்கன்னா இந்த கிரகத்தோடைய பார்வையாவது இவங்களுக்கு சூரியன் பார்வையோ இல்ல சந்திரன் பார்வையோ புதன் பார்வையோ குரு பார்வையோ இருந்தால் அது திதி சூனியம் ஆகாது. ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வலிமை இருக்கு. இப்ப இந்த விஷயத்தை வந்து ஒரு விஷயத்த கதவை அடைச்சா இன்னொரு விஷயம் நம்மளுக்கு வருங்கிறது நம்மள முன்னோர்களும் தெய்வ வாக்கும் இருக்கு இல்லையா? அப்போ ஒரு விஷயம் நம்மளுக்கு நடக்கலைன்னா இன்னொரு விஷயம் மூலியமா நம்மளுக்கு கண்டிப்பா நடக்கும். அப்படி எந்த விஷயமுமே நடக்கல, எந்த கிரகங்களின் பார்வைகளும் இல்லை என்றால் மட்டும்தான் அது திதிசூனியம். அப்ப அவங்களுக்கு மட்டும்தான் எந்த பாவம், இப்ப எந்த பாவமோ, இப்ப ரிஷபம் இருக்கு, ரிஷபத்துக்கு என்ன அமைப்பு, இந்த ரிஷபத்துக்கு இது எத்தனாம் இடம், 6. கடன் வாங்குவாங்க, ஏதாவது உடம்பு ரீதியா அவங்க வந்து ஒரு விஷயத்துல வந்து மருத்துவ செலவு அதிகமா இருந்துட்டே இருக்கும். அப்ப எந்த பிரச்சனைகள் வரும் அப்படின்னா அது எந்த பாவம், அந்த திதி சூனியம் பெற்ற ஒரு கிரகம் எந்த பாவத்துல இருக்கு, எந்த கிரகத்தோட சேர்ந்து இருக்கு, இது வந்து ஒரு 10ல ஒருத்தருக்கு பாதிக்கும், 10ல ஒருவருக்கு தான் பாதிக்கும். அப்ப 10 பேர்த்துக்குமே பொதுவான பிரதமைன்னு சொல்லி திதி சூனியம், அப்ப நீ இதை அனுபவிக்க முடியாது, இதை அனுபவிக்க முடியாதுன்னு சொல்லவே கூடாது. அப்ப இந்த ரீதியா தான் சில விஷயங்களை அவங்களுக்கு எடுத்துக்கும். புரிஞ்சுதா? உங்களுக்கு ஏதாவது டவுட்னா கேளுங்க.
ஏதாச்சும் டவுட்ஸ் இருக்கா?
ஏன்னா இது வந்து நீங்க
வந்து துவாதசி தானே?
துவாதசி.
ஒரே துவாதசி மட்டும்.
ஓகே, துவாதசி. இந்த துவாதசியில பிறந்தவங்களுக்கு துலா ராசியும் மகர ராசியும் திதி சூன்யம். அப்ப காலபுருஷத்துக்கு 7ஆம் இடமும் 10ஆம் இடமும். அப்ப இவங்களுக்கு என்ன பண்ணா தொழில் வந்து அப் அண்ட் டவுன் ஆகும். திடீர்னு 10 நாள் நல்லா இருக்கும், 10 நாள் வேலையே இருக்காது, திடீர்னு 10 நாள் நல்லா இருக்கும், 10 நாள் எங்காவது ஓடிடுவாங்க. இப்படி சர்க்குலேஷன்லேயே போயிட்டு இருப்பாங்க. தன்னை வந்து கரெக்ட் பண்ணணும், நம்மளை வந்து ஹாப்பியா வச்சுக்கணும்னு ரொம்ப பாடுபடுவாங்க. அதே மாதிரி மத்தவங்க கூட சேர்ந்து போகிறதுல அவங்க ரொம்ப இஷ்டம் இருக்கும். ஓகேவா? அப்ப அவங்களுக்கு திதி சூன்யம் ஆகும்போது இந்த அப் அண்ட் டவுன் இல்லாமல் ஒரே மாதிரியாக. அதே மாதிரி இந்த துலாம்ல இருக்கிறவங்களுக்கு வந்து தான் குடும்பத்தை பாதுகாக்கணும், தான் குடும்பம் நம்மளை நம்பி இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் இந்த ராசிக்காரர்களுக்கு ரொம்ப இருக்கு. மகரம் அப்படின்னா அதுல வந்து சில நட்சத்திரங்கள் இருக்கு. அதுல மகர ராசியில பிறந்தா எதுலயாவது சிக்கிக்குவாங்க, ஒரு விஷயத்த வந்து சிக்கிட்டு அதை வெளியே வர்றதுக்கு கஷ்டப்படுவாங்க. அப்ப இந்த திருவில்லியம் குடி பெருமாள் கோயிலுக்கு இவங்க போகணும். இது திதிசூன்யம் ஆன கோயில். இந்த கோயில சுக்கிரன் வழிபட்ட ஸ்தலம். சுக்கிரன் தானே ஆடம்பரம். அப்போ நம்ம இந்த வழிபட்ட ஸ்தலம் ஆடம்பரத்துக்கு, ஆடம்பரம்னு என்னங்க, நம்மளுக்கு தேவையான விஷயங்கள் நம்மளுக்கு கிடைக்கணும், நம்மளுக்கு பற்றாக்குறை இருக்கக்கூடாது, புரியுதுங்களா? அப்ப சுக்கிரன் வழிபட்ட ஸ்தலமா இருக்கிறதுனால இந்த ஸ்தலத்துக்கு போகும்போது உங்களுக்கு அற்புத பலனை கொடுக்கும். அடுத்து திரியோதசி.